ஹாய், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th வணிகவியலோட 2 மதிப்பெண்கள், அதாவது 2 மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 18 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ 19, சரக்காணையின் வகைகளை குறிப்பிடுக. சரக்காணையின் வகைகள். 1, வெளிப்படை சரக்காணை, வரையறுக்கப்பட்ட சரக்காணை, உறுதி செய்யும் சரக்காணை. அடுத்து 20, நாணய உறுதி கடிதம் என்றால் என்ன? இறக்குமதியாளர் மீது ஏற்றுமதியாளர் வரையும் மாற்றுமுறை தன்னிடம் வரும்போது இதற்கு பணம் தருவதாக இறக்குமதியாளரின் வங்கி அளிக்கும் உறுதிமொழி அடங்கிய கடிதமே நாணய உறுதி கடிதம் ஆகும். இப்போ நம்ம படிக்கும்போதே சில அர்த்தங்கள் நமக்கு புரிஞ்சிடும். இப்போ காமர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே படித்து அப்படியே ஒரு எழுத்து கூட விடாமல் எழுதணும்னு தேவையில்ல. நம்ம இதை படிக்கும்போதே நமக்கு புரிஞ்ச விஷயத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம், எழுதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 21, உலக வர்த்தக அமைப்பு என்றால் என்ன? அனைத்து உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய அமைச்சரவை உலக வர்த்தக அமைப்பின் மிக உயர்ந்த முடிவெடுக்கும் அதிகாரம் படைத்த அமைப்பு ஆகும். இப்போ உலக வர்த்தக அமைப்புனா இப்போ எல்லா நாடுகளும் சேர்ந்துருப்பாங்க. வர்த்தக அமைப்பு அப்படிங்கும்போது அந்த வர்த்தகத்தில் எந்தெந்த நாடெல்லாம் சேர்ந்துருக்காங்களோ அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, அதில் ஒரு பிரதிநிதியாக எல்லா நாடுகளும் இருக்கும். அப்போ அந்த எல்லா நாடுகள்கிட்டையும் ஒரு முடிவெடுக்கிற அமைப்பாக என்ன இருக்குது அப்படின்னா இந்த உலக வர்த்தக அமைப்பு இருக்குது. நெக்ஸ்ட், உலக வங்கி என்பதன் பொருள் யாது? மறு கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான பன்னாட்டு வங்கி தான் உலக வங்கி என்று அழைக்கப்படுகிறது. என்னது, நம்மளை மேம்படுத்துறதுக்காகவும் நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப செய்கிறதுக்காகவும் நமக்கு உதவி பண்ணுறது தான் பன்னாட்டு வங்கி. இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1994இல் உருவாக்கப்பட்டது. இதன் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா வாஷிங்டன் நகரத்தில் உள்ளது. 23, சிறப்பு எடுப்பு உரிமைகள் என்றால் என்ன? 1969ஆம் ஆண்டில் பன்னாட்டு நாணய நிதியம் சிறப்பு எடுப்பு உரிமையை துணை பன்னாட்டு நாணய ஒதுக்கீட்டு சொத்தாக உருவாக்கப்பட்டதையே சிறப்பு எடுப்பு உரிமைகள் என்று அழைக்கப்படுகிறது. பன்னாட்டு நாணயங்கிறாங்க. பன்னாட்டு நாணய நிதியம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா 1969 ஆண்டில் வந்து அதை அந்த சிறப்பு எடுப்பு உரிமைகள் அப்படிங்கிறத ஒரு சொத்தாக மதிப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்ததை தான் சிறப்பு எடுப்பு உரிமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.